திருநங்க திருநம்பி சொல்லுங்க கதைய கேளுங்களே. திருநங்க திருநம்பி சொல்லுங்க கதைய கேளுங்களே. உங்க தங்க தம்பி போல எங்களையும் பாருங்களே. உங்க தங்க தம்பி போல எங்களையும் பாருங்களே. மங்கை பாதி நம்பி பாதி அர்த்தநாரி உருவமே. மங்கை பாதி நம்பி பாதி அர்த்தநாரி உருவமே. திருநங்க திருநம்பி சொல்லும் கதைய கேளுங்களே. உங்க தங்க தம்பி போல எங்களையும் பாருங்களே. மங்கை பாதி நம்பி பாதி அர்த்தநாரி உருவமே. மங்கை பாதி நம்பி பாதி அர்த்தநாரி உருவமே. உருவம் புதுசா மாறி போச்சு உண்மையத்தான் சொல்லுவோமே. உருவம் புதுசா மாறி போச்சு உண்மையத்தான் சொல்லுவோமே. படிச்சு முடிச்சு நாங்க இப்ப பதவிக்காக வாழுவோமே. படிச்சு முடிச்சு நாங்க இப்ப பதவிக்காக வாழுவோமே. உறவு இல்லை உரிமை இல்லை தனிமையாக வாழுறோமே. உறவு இல்லை உரிமை இல்லை தனிமையாக வாழுறோமே. கனவு கண்ட வாழ்க்கை தேடி தினமும் நாங்க போராடுறோம். கனவு கண்ட வாழ்க்கை தேடி தினமும் நாங்க போராடுறோம். கடவுள் படைத்த பிறவியிலே தனிப்பிறவி நாங்க தாங்க. கடவுள் படைத்த பிறவியிலே தனிப்பிறவி நாங்க தாங்க. உங்க வீட்டு அக்கா தங்கை போல நீங்க பார்க்கணுங்க. உங்க வீட்டு அக்கா தங்கை போல நீங்க பார்க்கணுங்க. எங்களை போல நல்ல மனசு ஊரில் யாரும் கிடையாதுங்க. எங்களை போல நல்ல மனசு ஊரில் யாரும் கிடையாதுங்க. ஊரு போற்ற உலகம் போற்ற நாங்க வாழ்ந்து காட்டுவோமே. ஊரு போற்ற உலகம் போற்ற நாங்க வாழ்ந்து காட்டுவோமே. நெருப்பு கூட நீரை சேர்த்தா பிறப்பு ஏது அதிசயமே. நெருப்பு கூட நீரை சேர்த்தா பிறப்பு ஏது அதிசயமே.
கருப்பு கூட வெள்ளை சேர்த்தா கலரு ஒரு அற்புதமே. கருப்பு கூட வெள்ளை சேர்த்தா கலரு ஒரு அற்புதமே. வருத்தமெல்லாம் மறைச்சி வச்சு சிரிச்சி நடக்கும் தைரியமே. வருத்தமெல்லாம் மறைச்சி வச்சு சிரிச்சி நடக்கும் தைரியமே. ஆண்மை பாதி பெண்மை பாதி படைப்பு நாங்க அதிசயமே. ஆண்மை பாதி பெண்மை பாதி படைப்பு நாங்க அதிசயமே. வானம் ஏறி வானம் பாடி பறவை போல பாடுவோமே. வானம் ஏறி வானம் பாடி பறவை போல பாடுவோமே. வாழும் வாழ்க்கை அர்த்தம் தேடி இரவில் வெளிச்சம் தேடுவோமே. வாழும் வாழ்க்கை அர்த்தம் தேடி இரவில் வெளிச்சம் தேடுவோமே. தேரு போல எங்க வாழ்க்கை ஊரு போற்ற மாறுவோமே. தேரு போல எங்க வாழ்க்கை ஊரு போற்ற மாறுவோமே. நூறு முறை தோற்ற போதும் வீறு கொண்டு சீருவோமே. நூறு முறை தோற்ற போதும் வீறு கொண்டு சீருவோமே. நூறு முறை தோற்ற போதும் வீறு கொண்டு சீருவோமே.